kulithalai தோகை மலையில் தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்ற வலியுறுத்தி அங்கன்வாடி ஊழியர்கள் உதவியாளர்கள் கோரிக்கை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கரூர் மாவட்டம் kulithalai ஊராட்சி ஒன்றிய அலுவலக வளாகத்தில் தமிழ்நாடு அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர்களை அரசு ஊழியர் ஆக்குவோம் என்ற தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றிடவும் அவர்களின் வாழ்வாதார கோரிக்கைகளை வலியுறுத்தி மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வட்டார சங்க தலைவர் வாசுகி தலைமை வகித்தார். வட்டார செயலாளர் நல்லம்மாள், பொருளாளர் லட்சுமி, பொறுப்பாளர்கள் சாந்தி, ராதிகா ஆகியோர்கள் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக சிஐடியு பொறுப்பாளர் உங்கள் முருகேசன், ரத்தின சபாபதி ஆகியோர்கள் சங்கத்தின் செயல்பாடுகள் மற்றும் கோரிக்கைகள் வலியுறுத்தி பேசினார்கள். இதில் அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர்களை அரசு ஊழியர்களாக அறிவித்து கிரேட் மூணு மற்றும் கிரேட் நான்கு அரசு ஊழியர்களாக முறைப்படுத்தி குறைந்தபட்ச ஓவியம் ஊழியர்களுக்கு ரூபாய் இருபத்தி ஆறாயிரம், உதவியாளர்களுக்கு ரூபாய் இருபத்தி ஓராயிரம் வழங்க வேண்டும். அங்கன்வாடி ஊழியர்களுக்கு பணிக்கொடை தொகை ரூபாய் பத்து லட்சம், உதவியாளர்களுக்கு ரூபாய் ஐந்து லட்சம் வழங்க வேண்டும். ஊழியர்களுக்கு உதவியாளர்களுக்கு குறைந்தபட்சம் டிஏ உடன் கூடிய குறைந்தபட்ச ஓய்வூதியம் ரூபாய் ஒன்பதாயிரம் வழங்க வேண்டும். பத்தாண்டு பணி முடித்த ஊழியர்களுக்கு அனைவருக்கும் மேற்பார்வையாளராக பதவி உயர்வு வழங்க வேண்டும். மே மாதம் விடுமுறை ஒரு மாதம் வழங்க வேண்டும். மகப்பேறு விடுப்பு அரசு பெண் ஊழியர்களுக்கு வழங்குவது போல் ஒரு வருடம் வழங்க வேண்டும் என பல கோரிக்கைகள் வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் செய்யப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். நிறைவாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரி மறைவிற்கு மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதேபோல் தோகைமலை ஊராட்சி ஒன்றிய அலுவலக வளாகத்தில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட தலைவி பத்மாவதி தலைமை வகித்தார். மாவட்ட துணைத் தலைவி எப் சி ராணி, ஒன்றிய தலைவர் ராணி, துணைத் தலைவர் சக்கரபாணி ஆகியோர்கள் முன்னிலை வகித்தனர். இதில் நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
போராடுவோம், கைவிடோம், கைவிடோம், போராட்டத்தை கைவிடோம். முத்தான கோரிக்கைகளை, மூன்று வித கோரிக்கைகளை போராட வெற்றி.
வென்றெடுப்போம். அடுத்த ஒரு பெரிய போராட்டம் இருக்குது. நம்மளோட முத்தான மூன்று கோரிக்கை, சரிங்களா? நம்மளை வரும் காலமுறை ஊதியம் கொடுக்கணும், பென்ஷன் சரியானபடி வரணும் உள்ளிட்ட மூணு கோரிக்கை நம்ம பணிக்கொடை வந்து கரெக்டான கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை வச்சிருக்கிறோம். இதுக்கெல்லாம் ஒத்துழைப்பு கொடுத்து நீங்க எந்த அளவுக்கு நீங்க ஒத்துழைப்பு கொடுத்து நீங்க பண்றீங்களோ அந்த அளவுக்கு நீங்க கண்டிப்பா செப்டம்பர்ல போட்டு அடுத்த ஜனவரி போடணும்ல, ஏன் போடல? இன்ன வரைக்கும் போடல. கேட்டா நாங்க போட மாட்டோம், அடுத்த ஜனவரி தான் போடுவோம். அப்புறம் தான் நம்ம போராட்டம் வச்சிருந்தோம். இந்த போராட்டம் வைக்கும் போது அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அப்புறம் ஒரு இவங்க ஜீவோ வந்து அமுல்படுத்தலைன்னு சொல்லிட்டு எல்லா பிடிஓக்களும் அந்த